Welcome to Mayura Creations friends. Poombarai பூண்டு வந்துருச்சு. இடையில என்கிட்ட தீர்ந்து இருந்தது, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அப்போ ஸ்டாக் கொடுக்குறக்கில்ல. இப்போ திரும்பவும் நம்ம வந்து வந்திருக்கு. தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் ஒரு ஐம்பது அறுபது கிலோ கிட்ட பூண்டு நம்ம கொடுத்துருக்கோம். வாங்கின எல்லாருமே ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறீங்க. நார்மலாக நம்ம வாங்குகிற பூண்டை விட இதில் வந்து மெடிசனல் வேல்யூ ரொம்ப அதிகம். நீங்கள் வந்து நெட்டில் கூட சர்ச் பண்ணி பாருங்கள், அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். நம்ம உடம்புல தேங்கி இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ராலை கரைக்கக்கூடிய தன்மை இந்த பூண்டுக்கு உண்டு. ஆர்கானிக்காக விளைய வைக்கப்படுறது. இது வந்து விளைஞ்சதுக்கப்புறம் நேரடியாக நமக்கு விற்பனைக்கு வர்றதில்ல. இது வந்து பரனில் போட்டு நல்லா காய வச்சு அப்படி தான் கொடுப்பாங்க. இன்றைக்கி இந்த பூண்டு நான் எனக்கு வரும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, மேட்டூர் சர்வீஸில் தான் அனுப்பிச்சிருந்தாங்க. எப்பயுமே நல்லா வந்துடும். ஆனால் வந்து இந்த வாட்டி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, ஒரு நாலு நாள் ஆயிடுச்சு. கொஞ்சம் பயந்தேன் நான், என்ன ஆகும்னு தெரியலையே பூண்டு. ஏன்னா இப்போ நம்ம ஊரில் வாங்குகிற பூண்டு பச்சை பூண்டாக இருக்கும். சும்மா குண்டால போட்டு மூடி வச்சோம்னாவே ஒரே நாளில் அப்படியே பூசானம் ஏறிடும், இல்லை அழுகி போயிடும், அந்த மாதிரி ஆயிரும். இருபது கிலோ பூண்டு வந்திருக்கு. என்ன ஆச்சுன்னு தெரில. நமக்கு அனுப்பிச்சவங்களும் பாவம், அவங்களும் வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க, ஐயோ இன்னும் கிடைக்கலையா அப்படின்ட்டு. இப்போ தான் போய் நான் எடுத்துகிட்டு வந்தேன். எடுத்துகிட்டு வந்து பிரித்தோன்னே உங்களுக்கு இந்த வீடியோ போடுறேன். நாலு நாளாக ஒரு ப நல்லா இந்த இந்த மாதிரி சாக்கு முட்டை இந்த இதில் இந்த ஷீட் கவரில் இருந்தது. இப்போ தான் வந்து ஓப்பன் பண்ணுறேன். எவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க பூண்டு, அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த பூண்டு வந்து நம்ம ஆறு மாதத்துக்கு கூட நீங்கள் வச்சுருந்து பயன்படுத்தலாம். அதாவது மொத்தமாக ஒரு வருஷம் வச்சுருந்து பயன்படுத்தலாம். இந்த பூண்டு விளைஞ்சதுக்கப்புறம் ஒரு மாதம் ஃபுல்லாக பரனில் எடுத்து போட்டு இந்த கீழே நெருப்பு போட்டு இதை வந்து மெடிசனல் வேல்யூ ஏறுறதுக்காக ப்ராசஸ் பண்ணுவாங்க. அது ஒரு மாதம் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம கைக்கு வர்றது இதுக்கப்புறம் பத்து மாதம் நீங்கள் வச்சுக்கலாம். அந்த பூண்டை வாங்கி ஸ்டாக் பண்ணி வச்சுட்டு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். இந்த பூண்டை உரிக்கும் போதே உங்களுக்கு தெரியும் நார்மலான பூண்டுக்கும் இந்த பூண்டுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு. நல்லா கெட்டியாக இருக்கும் பூண்டு, சீக்கிரமாக உளிக்க முடியாது. தண்ணியில் ஊற வச்சு தான் நம்ம உளிக்கணும். அதனால் இந்த பூண்டு வந்து ரொம்ப அதீதமான மெடிசனல் வேல்யூ இருக்குது. நிறைய உடம்புல சேர்த்துக்குங்க. தவறாமல் எங்கள் வீட்டில் பூண்டு தொக்கு நான் போட்டு வச்சுட்டே தான் இருக்கிறேன். ஏன்னா இது எங்கள் வீட்டுக்காக தான் நான் ஃபஸ்ட்டு வாங்கினேன். கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது, பேட் கொலஸ்ட்ரால் அப்படின்னு சொன்னாங்கன்ட்டு அதுக்காக வாங்கினேன். அதுக்கப்புறம் இது வந்து இப்போ எல்லா உணவுலையும் எனக்கு இதுதான் இடம் பிடிக்குது. பருப்பில் போடுறதாகட்டும், பாலில் போடுறதாகட்டும், எல்லாத்துக்குமே இதை தான் உபயோகப்படுத்துகிறேன். அதனால் கட்டாயமாக இந்த வந்து உணவில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எங்கிட்ட வாங்கினாலும் இல்லைனாலும் யார்கிட்ட வாங்கினாலும் சரி, இந்த மாதிரி மெடிசனல் வேல்யூ உள்ளதாக ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா நம்மளுடைய சுற்றுச்சூழல் வந்து அந்த அளவுக்கு பொல்யூஷன் ஆகிடுச்சு. நம்ம சாப்பிட்ற உணவு கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிட்டு வந்தோம்னா கூட போதும், நோய் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணுங்கள்.